ஒரு குழந்தைய எப்படி பக்குவமாக குழிக்குள்ள இறக்கணும்.
பக்காவாக அடிக்க வச்சிட்டார் அண்ணன். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பண்ண போகிறோம். மலை பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒத்த பூண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான பூண்டை வந்து தேனில் ஊற வச்சு ஒரு ட்ரெடிஷ்னலான முறையில் வந்து பண்ணுறாங்க. இது எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டு, அதுக்கப்புறம் மலை பூண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு பூண்டு வந்து யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டுமே வந்து நல்லா வந்து உரிச்சி காய வச்சிடறாங்க. அந்த காய வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேன், மலை தேன், கொம்பு தேன், அந்த மாதிரி ரெண்டு வகையான தேன் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டு தேனையுமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூண்டை வந்து நல்லா வறுபட வறுத்துறாங்க. ஒரு பதத்துக்கு வறுத்ததுக்கு அப்புறம் அந்த பானை இருக்கு இல்லைங்களா, பானையில வந்து அரை திட்டத்துக்கு வந்து போட்டு அந்த தேனுமே வந்து ஃபுல்லா ஒரு அளவுக்கு ஊத்தி பக்காவா ரெடி பண்ணி அந்த டேப் அடிச்சு விட்டு வாழை இலையை வச்சு சுத்திடுறாங்க. சுத்திட்டு இந்த அளவுக்கு வந்து குழி ரெடி பண்ணிடுறாங்க. அந்த குழியை ரெடி பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதைக்கிறதுக்காக அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த மட்டமா இருக்கணும்னு சொல்லிட்டு தவிடு, அந்த தவிடு வந்து ஒவ்வொரு பானைக்கும் வச்சுறாங்க. மொத்தம் நம்ம ரெடி பண்ணது பாத்தீங்கன்னா 10 பானை. அந்த 10 பானைக்குமே வந்து தவிடு ரெடி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து அது மேலே வச்சுட்டு வைக்கோலை ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணிட்டு அதுக்கு மேலே அட்டையை போட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்ணை போட்டு கிட்டத்தட்ட 24 நாள் ஃபெர்மெண்டேஷனாக வச்சிடறாங்க. இதுவே வந்து ஒரு மண்டலம் வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெயில் அடிக்கிறதுனால அரை மண்டலமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டேஜில் தான் இருக்கிறோம். பானையை வெளியில் எடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். இப்போ பானை வந்து மேலே எடுத்து 10 பானையுமே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாங்க. மலை பூண்டு, ஒத்த பூண்டு ரெண்டுமே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாங்க. நாமளும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வியூ பாருங்க, தேன் நல்லா ஊறி இருக்கு. அந்த நம்ம வருத்தம் இல்லையா பூண்டை, அந்த கருப்பு தன்மையும் இருக்குது, நல்லா ஊறி மிக்ஸ் ஆகிருக்கு. பூண்டுமே பார்த்தீங்கன்னா சின்னதாயிருச்சு சைஸு. இந்த weight loss பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இது வந்து பூண்டு ஊற வச்சது வந்து யூஸ் ஆகும். காரத்தன்மை நல்லா வேணும் அப்படின்னா ஒத்த பூண்டு ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக ஒத்த பூண்டும் பார்த்துடலாம். ஃபஸ்ட் டைம் மிக்ஸ் பண்ணுறோம், நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. weight loss இன்னும் ஹெவியாக பண்ணணும், காரத்தன்மை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒத்த பூண்டு ட்ரை பண்ணலாம். இந்த பூண்டு சாப்பிட்றது ரெண்டு யூஸ் இருக்குது, நல்ல ஒரு யூஸ் இருக்குது, நன்மை கொடுக்கும் அப்படின்னு சொன்னார். ரெண்டு பூண்டுமே, ஒத்த பூண்டு, மலை பூண்டு. பசி நல்லா எடுக்கல, எனக்கு பசிக்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து இந்த பூண்டு நல்லாவே யூஸ் ஆகும். weight loss பண்ணுறவங்களுக்குமே இந்த பூண்டு யூஸ் ஆகும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு பூண்டு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தலாமா? தேனோட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். நல்லாவே காரத்தன்மை உணர முடியும். நாக்கில் படுது அந்த காரம், சூப்பராக இருக்குது. ஒத்த பூண்டுமே ட்ரை பண்ணோம், மலை பூண்டுமே ட்ரை பண்ணோம், ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்குமே பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தெரிவிங்க. South Indian Food YouTube, Facebook, Instagram மூணுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.